திருச்சி தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்தவர் ஆராய்ச்சி மாணவி பாக்கியலட்சுமி. இவர் மூலிகை செடியிலிருந்து புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பது தொடர்பான ஆராய்ச்சிக்காக முதலமைச்சரின் ஆராய்ச்சி நிதி 2024-25க்கு தனது ஆய்வுக் கட்டுரையை தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியிருந்தார். அதன் பலனாக அந்த மாணவிக்கு 17,56,000 ரூபாய் முதலமைச்சரின் ஆராய்ச்சி நிதியாக ஒதுக்கப்பட்டு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியுதவி மூலம் இயற்கை மூலிகை செடியிலிருந்து மார்பக புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட உள்ளதாக கூறியுள்ள மாணவி பாக்யலட்சுமி, ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் பக்க விளைவுகள் இல்லாத மருந்து கிடைக்கப் பெற்று அது பொதுமக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும் என்று தெரிவித்துள்ளார். தனது கோரிக்கைக்கு செவிசாய்த்து உரிய நேரத்தில் நிதி உதவி வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மாணவி நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளார்.
கேன்சரை எப்படி வந்து மெடிசினல் பிளான்ட்டை வச்சு க்யூர் பண்ணுறது, அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ப்ரப்போசல் எழுதி அனுப்பியிருந்தேன். ஸோ அந்த ப்ரப்போசல் வந்து சேங்ஷன் ஆகி எனக்கு வந்து கிராண்ட் வந்திருக்கு. ஸோ என்னோடய கிராண்ட்டோட அமௌண்ட் வந்து 17,59,000 வந்து சேங்ஷன் ஆகிருக்கு. ஸோ என்னோடய ப்ரப்போசலை வந்து ஹானர் பண்ணி எனக்கு இந்த கிராண்ட்டை சேங்ஷன் பண்ண தமிழ்நாடு முதல்வர் MK Stalin சாருக்கும் டெப்யூட்டி CM சாருக்கும் என்னோடய தேங்க்ஸை வந்து நான் சொல்லிக்கிறேன்.
17,56,000 ரூபாய் வந்து அவங்களுக்கு CMRG fund கிடைச்சிருக்கு, கிராண்ட் கிடைச்சிருக்கு. அந்த ஃபண்டை மூலிகையை பயன்படுத்தி புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கிறதுக்கான முயற்சியில் அந்த மாணவி அந்த பேராசிரியர் வழிகாட்டுதலோட தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. அரசு கல்லூரி மாணவிக்கு இந்த தொகை கிடைச்சது வந்து மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம கல்லூரியின் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
முன்னதாக உயிர் வேதியியல் துறையில் பேராசிரியராக பணிபுரியும் முனைவர் ஐயாவு என்பவர் அமெரிக்காவில் உள்ள ரூம்பர்க் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தில் ஆராய்ச்சி படிப்பை முடித்தவர். இவரும் புற்றுநோய்க்கான தனது ஆய்வுக் கட்டுரையை கடந்த 2023-24 ஆண்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பி வைத்தார். இதன் பலனாக முதலமைச்சரின் ஆராய்ச்சி நிதியிலிருந்து 39,90,000 ரூபாய் நிதியுதவி பெற்ற அவர் அந்த பணத்தை பயன்படுத்தி அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து ஆய்வக பொருட்களை வாங்கி வந்து திருச்சி தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புற்றுநோய் ஆராய்ச்சி ஆய்வகத்தை அமைத்துள்ளார்.
குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் வாய் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து கொண்டே வரும் இச்சூழலில் புற்றுநோய் செல்களை கட்டுப்படுத்தக்கூடிய இயற்கை மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளதாக அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இயற்கையாக மூலிகை செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய காம்பவுண்டு நான் பயன்படுத்துகிறது வந்து ஹிஸ்போலான் வேராசின்கிற காம்பவுண்ட். இது வந்து மூலிகை செடியிலேருந்து எடுத்து அதை வந்து புற்றுநோய் செல்கள், உதாரணமாக மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், இதற்காக அந்த மருந்தை அந்த செல்களில், புற்றுநோய் செல்களில் கொடுத்து எவ்வளோ தூரம் அது வந்து அந்த கேன்சரை குறைக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சியை நான் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆராய்ச்சி மூலம் ஒரு நல்ல மருந்து வெளியே வரணும் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். மேலும் இங்கே படிக்கக்கூடிய ஏழை மாணவ மாணவிகள் உண்மையிலுமே இந்த உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சி கூடத்தை வந்து பார்க்கையில் அவங்க ரொம்ப ஊக்கப்படுவாங்க. அதனால் இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல வெற்றிகரமான திட்டமாக இருக்குது. அதற்குனால தமிழக முதல்வருக்கு என்னுடைய நன்றி.
தற்போது புற்றுநோய்க்கு கீமோதெரப்பி போன்ற சிகிச்சைகள் இருந்தாலும் அவை பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அச்சம் பொதுமக்களிடையே நிலவுகிறது. இயற்கை மருந்து மூலம் அளிக்கப்படும் சிகிச்சை பக்க விளைவுகளை தடுக்கும் என்பதே இந்த ஆராய்ச்சியின் நோக்கமாக உள்ளது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் தியோடர் காலஃபுடன் திருச்சி செய்தியாளர் ஆர். ரமேஷ்.